மனிதர்கள் நோவாவின் காலத்தில் அப்படித்தான் செய்தார்கள்.
ಮನುಷ್ಯರು ನೋಹನ ಕಾಲದಲ್ಲಿ ಅದೇ ರೀತಿಯಲ್ಲಿ ಅವರು ಮಾಡಿದರು.
லோத்துவின் காலத்தில் அப்படித்தான் செய்தார்கள்.
ಅವರು ಲೋಟನ ಕಾಲದಲ್ಲಿ ಅದೇ ರೀತಿ ಅವರು ಮಾಡಿದರು.
அவருடைய பாவம் வானபரியந்தம் வந்து எட்டின பொழுது,
ಅವರ ಪಾಪವು ಪರಲೋಕದವರೆಗೂ ತಲುಪಿದಾಗ,
பாவத்தினால் உண்டான கூக்குரலின் சத்தம் வானபரியந்தம் எட்டின பொழுது,
ಪಾಪದಿಂದ ಉಂಟಾಗುವಂತ ಗೋಳಾಟದ ಶಬ್ದವು ಪರಲೋಕದವರೆಗೂ ತಲುಪಿದಾಗ,
தேவன் தம்முடைய கோபாக்கினை சோதோம் கொமோரா பட்டணத்தின் மேல் அனுப்பினார்.
ದೇವರು ತನ್ನ ಕೋಪಾಗ್ನಿಯನ್ನು ಸೋದೋಮ್ ಗೊಮೋರ ಪಟ್ಟಣದ ಮೇಲೆ ದೇವರು ಸುರಿಸಿದನು.
வானத்திலிருந்து நெருப்பும் அக்னியும் கந்தகமும் இறங்கிற்று.
ಆಕಾಶದಿಂದ ಅಗ್ನಿಯು, ಭಯಂಕರವಾದ ಬೆಂಕಿ, ಕಂದಕಗಳು ಆ ಪಟ್ಟಣದ ಮೇಲೆ ಸುರಿಯಲ್ಪಟ್ಟಿತು.
அந்த பட்டணங்கள் இருந்த இடம் தெரியாமல் அழிக்கப்பட்டு போய்விட்டது.
ಆ ಪಟ್ಟಣ ವಾಸಸ್ಥಳವು ತಿಳಿಯದಂತೆ ಸುಟ್ಟು ದೇವರು ಅದನ್ನು ನಿರ್ನಾಮ ಮಾಡಿಬಿಟ್ಟನು.